Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மேட்சஸும் ஆல்மோஸ்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன் IPL எல்லா மேட்சும் முடிஞ்சு பிளே ஆஃப் நோக்கி எல்லா டீமும் பயணிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இதில் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு அணி, எந்த வருஷமே இல்லாத ஒரு இடத்துல முடிச்சிருக்காங்க அந்த அணி. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
வணக்கம் ப்ரோ. ஆம், யா CSK வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த பதினெட்டு சீசன்ல this is the first time அவங்க வந்துட்டு பத்தாவது இடத்துல முடிக்கிறாங்க. நேத்தி கூட ஏதோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நூற்றி பத்துக்குள்ள ஜிடி ஆல் அவுட் பண்ணியிருந்தா மேபி நைன்த் பிளேஸ் வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஸ்டாட் படிச்சிருந்தேன். இதே சம்திங் அதான் அந்த மாதிரி ஒரு எக்ஸாக்டாக தெரில, அந்த இதுக்குள்ளே முடிச்சிருந்தா கொஞ்சம் நெட் ரன் ரேட் வந்திருக்கும், ஆர்ஆர் வந்து கீழே வந்திருப்பாங்க, நம்ம மேலே வந்திருப்போங்கிற மாதிரி ஏதோ படித்தேன்.
நூற்றி இருபத்தி ஒன்று ஏதோ டாப் ஃபோருக்கு குவாலிஃபை ஆக போற மாதிரி ஒரு ஸ்டாட்லாம் வேற படிச்சிருக்கீங்க.
இல்லை ப்ரோ, அவ்வளோ ஒன்றும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துல, ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணும்போது வரும்ல அப்படிதான்.
ஓகே,
எங்கத்த முடி இதுல சொல்லுவாங்கல்ல, இனிமேல் நீ வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்னங்கிற மாதிரி தான் நேற்று இருந்துச்சு. பட் ஓகே, பரவாயில்ல, நாங்க இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கோங்கன்னு காட்டுறதுமே ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல சைன் தான் சொல்லணும். ஆனா அது இவ்வளோ நேத்தி அந்த ஒரு விக்டரி வந்து ஜிடிக்கு ரொம்ப பெரிய தலைவலியா இருக்குல்ல.
ஜிடிக்கு மட்டும் இல்லை, மித்த டீமுக்குமே அது வந்து ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க CSK அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ தொடர்ந்து ஒரு மூணு நாலு மேட்ச் நம்ம எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகாத டீம் குவாலிஃபை ஆன டீமை தோக்கடிச்சிட்டு இருக்காங்க வரிசையா.
ம். யா. ம். யா.
அது நடந்துட்டு இருக்கு. அந்த டீமை அப்செட் பண்ணிட்டு இருக்காங்க.
யா யா
அது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. சரி, ஓகே, இப்போ நம்ம CSK க்கு வந்துருவோம்.
அதான் இது ஒரு ரிவ்யூ மாதிரி, அதாவது இந்த சீசன் ரிவ்யூ மாதிரியே லைக் பதினாலு மேட்ச் முடிஞ்சிருச்சு. நம்ம அப்படியே தான் அது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பேசினாலும் பாக்குறவங்க எல்லாம் எப்பா ஏன்பா அதான் முடிஞ்சு போச்சே, ஏன்பா அதை பத்தி பேசிட்டீங்கன்னுபாங்க. எனக்கு ஒரு கேள்வி எழுது ப்ரோ, அடுத்த வருஷம் இதே டீம் வச்சு ஆடினா உருப்படும்னு நினைக்கிறீங்களா?
அடுத்த வருஷம் இதே டீமை வச்சு ஆடுறதுக்கு IPL ஏ ஆடாமல் இருக்கலாம் ப்ரோ.
ம்.
எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் இதுதான்.
ஓகே.
ஏன்னா இந்த வருஷம் அவ்வளோ பிளேயர்ஸை எடுத்து யாருமே சோபிக்கல.
ம்.
அதாவது களத்துல வந்து அவங்களால அந்த பொட்டன்ஷியலை வெளிப்படுத்த முடியல.
சரி ப்ரோ, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உங்களுக்கு. ஒரு அன்ரிலீஸ் பண்ற, அதாவது CSK ல பிளேயர்ஸ் அன்ரிலீஸ் பண்ற பவர் நான் உங்களுக்கு தரேன். நான் தரல, சரி அப்படி வச்சுக்கோ ஒரு ஃபேண்டசியா.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், கொடுங்க ப்ரோ, நீங்களாவது தரீங்களே.
ஆ ஆ நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன மேக் பண்ணுவீங்க?
எனக்குன்னு இல்லை, ஒட்டுமொத்த CSK ரசிகர்களும் சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு மூணு பேர். அந்த மூணு பேரை கண்டிப்பா நான் தூக்கிடுவேன்.
யாரு ப்ரோ?
விஜய் சங்கர், Deepak Hooda, Tripathi.
ஓகே.
மூணு பேரையும் கண்டிப்பாக நான் தூக்கிடுவேன், யோசிக்கவே மாட்டேன். ஏன்னா one point two crore Vijay Shankar, Deepak Hooda வந்து one point seven crore, and then Tripathi வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் க்ரோர்.
ம். இங்க பர்ஸ் மேட்டருங்கிறீங்க, இப்ப காசு தான் பிரச்சனைங்கிறீங்களா?
கண்டிப்பாக.
ஓகே.
மினி ஆக்ஷனுக்கு போகும்போது அமௌண்ட் இல்லாம எப்படி போவீங்க நீங்க? ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது அறுபது கோடி இருந்தாதான் நீங்க வந்து ஒரு பிளேயர் மேல
இல்ல CSK வரலாறுல ஒரு சிலர்லாம் ஒன்பது, ஒன்பதரை கோடிக்கு எடுத்து வச்சு ஒரு மேட்சும் கூட ஆட விடாம பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ண டீம் தானே இந்த டீம்.
யார சாட்னர் சொல்றீங்களோ?
இல்ல இல்ல கௌதம்.
ஆ.
ஆமா, கிருஷ்ணப்பா கௌதம்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா ப்ரோ? ஒன்பது கோடி என்னமோ எடுத்தாங்க. எடுத்து கிட்டத்தட்ட அவர் யூஸே பண்ணல, ஜஸ்ட் ஃபீல்டிங்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா. அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்ப எடுத்த டீம்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. பட் ஆனா கொடுத்த வாய்ப்பை இவங்க மூணு பேரும் பயன்படுத்தினாங்களா அப்படிங்கிறது இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வி.
ம் யா ஆமா, விஜய் சங்கர் வழக்கம் போலவே ஒரு நாற்பது பால் ஐம்பது ரன், நாற்பது பால் அறுபது ரன் அந்த கேட்டகரியா ஸ்லோ ரேட்டு ஸ்லோ இது.
மொத்-, மொத்தமா ஆறு மேட்ச் ப்ரோ, நூத்தி பதினெட்டு ரன்னு.
ம். ம்.
அதுல ஒரு ஹையஸ்ட் அறுபத்தொம்போது டிசி கூட அடிச்சாரு.
ம்.
நூத்தி இருபத்தொம்போது ஸ்ட்ரைக் ரேட்டு.
ம்.
ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜிடில விளையாடினாரு இதே விஜய் சங்கர்.
ஆமா, ஆமா. நல்லா பண்ணாரு.
ஏழு மேட்ச் விளையாடி இருக்காரு, எண்பத்தி மூணு ரன்னு டோட்டலா.
ம்.
ஏழு மேட்சுக்கு எண்பத்தி மூணு அடிச்சிருக்காரு.
ம்.
ஹையஸ்ட் பாத்தீங்கன்னா பதினேழு.
ம்.
இப்படி இருக்கிற ஒரு பிளேயரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுத்துட்டு போனா எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா அது நான் அது புரிஞ்சுக்க முடியுது. விஜய் சங்கர் ஓகே. அடுத்து?
Deepak Hooda.
ஆமா, அவரும் பொறுமையை ரொம்ப சோதிச்சிட்டாரு. அவர் என்னன்னு தெரியலங்க, ஒரு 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 குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு டொமஸ்டிக்ல எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு.
Deepak
ந- நல்லாவே இரு- ஒரு திடீர்னு ஒரு அதிரடி காட்டுவாரு, நல்ல விக்கெட்ஸ் எடுப்பாரு, திடீர்னு வந்து பார்ட் டைமா பந்து போடுவாரு, விக்கெட்ஸ் எடுப்பாரு, ஃபீல்டிங் நல்லா பண்ணுவாரு. ஆனா இது எதுவுமே CSK க்கு இந்த தடவை அவர் பண்ணல ஒழுங்கா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எல்எஸ்டில விளையாடும் போது சூப்பரா பண்ணாரு.
அதுக்கு முன்னாடி பஞ்சாப்க்கும் ஆடும்போதும் நல்லா பண்ணாரு.
ஆஹ் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுத்தமா செல்ஃபே எடுக்கல அவருக்கு. அந்த ஒரு சீசன்ல அவர் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால இந்தியன் டீம்லலாம் அவரை செலக்ட் பண்ணாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அயர்லாந்து சீரீஸ்லாம் கூட Deepak Hooda விளையாடிட்டு இருந்தாரு.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கப்புறம் திருப்பியும் ஃபார்ம் அவுட் ஆகும்போது திருப்பியும் அவரை டிராப் பண்ணாங்க.
இல்ல எனக்கு என்னன்னா, அவரு வந்து பேட்டிங் வந்தாலே இப்படிக்கா நவுறாரு, ஒரு முட்டிய போடுறாரு, இப்படிங்கிறாரு, வராரு நகுறாரு, இப்படிங்கிறாரு.
அப்படிங்கிறாரு. ஏதாவது பால் போனா பரவாயில்ல, போலையே.
இல்ல அதுதான் எனக்கு புரியல. குறுக்கு விட்டுட்டே தான் இருந்தாரே தவிர பேட்ல டைம் பண்ணவே இல்லை, எதுவுமே பண்ணல. அது ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு.
ஏழு மே-, ஏழு மேட்ச் ப்ரோ, முப்பத்தி ஒரு ரன்னு.
ம். ம்.
அதுல ஹையஸ்ட் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு எஸ்ஆர்ஹெச் கூட அடிச்சிருக்காரு.
இல்ல அவருக்கு
முப்பத்தோரு ரன்ல ஹையஸ்ட் இருபத்தி ரெண்டுன்னா ஏழு மேட்சுக்கு முப்பத்தோரு ரன்னு.
இல்ல இதுல ஏதாச்சும் ஒரு மேட்ச் அவர் ப்ரூவ் பண்ணி காட்டியிருந்தாருன்னா கண்டிப்பா CSK அவங்கள விட்டுருக்கவும் மாட்டாங்க. அவருக்கெல்லாம் ஒரு கோட்டை கட்டி அவரை எங்கேயோ கொண்டு போயிருப்பாங்க.
ஏன்னா தோனி வேற தொடர்ந்து ரெண்டு பேக் டு பேக் ரெண்டு வாய்ப்பு கொடுத்தாரு. அதோட இல்லாம லாஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா பவுலிங் வேற ரெண்டு ஓவர் போட்டிருக்காரு. ரெண்டு ஓவர் பதினஞ்சு ரன் இருபது ரன் கிட்ட கொடுத்தாரு.
ம்.
நீங்க அதையும் பார்த்திருப்பீங்க. ஸோ கொடுக்குற வாய்ப்பை இந்த பிளேயர் பயன்படுத்தினாரா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது.
இதுல நான் ரொம்ப வருத்தப்படுவேன்னா Rahul Tripathi.
ஏன்
ம். தெரியல ப்ரோ, அவர் பூனேல இருந்து அவர் விளையாடிட்டு இருக்காரு. அங்க தோனி டீம் எடுக்கும் போதும் அவரை பை பண்ணியிருந்தாரு, அங்கேயும் நல்லா விளையாடி இருக்காரு. அடுத்து கேகேஆர்லயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எஸ்ஆர்ஹெச்ல போன டைம்ல வந்து பெருசா அவர் சோபிக்கலன்னு தான் நினைக்கிறேன். சோபிக்கல பெருசா ஒண்ணும். ஏன்னா அவ்வளோ பெர்ஃபார்ம் ஹார்ட் ஹிட்டிங்கா பண்ணிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் தனித்து ஒரு மாதிரி ஆஹ் ஒரு பெருசா ஆடல. பட் அதனால அவரை டிராப் பண்ணிட்டாங்க, அப்போவே டிராப் பண்ணிட்டாங்க. நான் இந்த இடத்துக்கு கண்டிப்பா அவரை பிக் பண்ணும்போது ஒரு ரஹானே உத்தப்பா ரோலை வந்து Tripathi தான் பண்ணுவார்னு நினைச்சேன்.
நினைச்சிட்டே இருக்கணும்.
இல்ல ப்ரோ, நம்ம என்ன இருந்தாலும் சில பேர் மேல நமக்கு ஒரு ஒரு நம்பிக்கை வரும்ல, அப்படி இருந்துச்சு. அத அதை வச்சுதான் நான் அதை இது பண்ண. இப்போ யாராச்சும் ரஹானே பை பண்ணும்போது நினைச்சிருப்பாங்களா ரஹானே வந்து இவ்வளோ பெரிய ஆஹ் இது பண்ணுவாரு, உத்தப்பாவை வந்து கடைசி இதுகிட்ட பிளே ஆஃப் கிட்ட கொண்டு வரும்போது அவர் தான் அந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணமா இருந்திருப்பார்.
ஆ இல்ல.
சுனில் நாராயணனை போட்டுக்கிட்டு அந்த அடி அடிப்பாரு.
Correct, correct.
நம்ம சில விஷயங்கள் வந்து நீங்க
அதான் அதாவது நீங்க சொல்றது எப்படின்னா, நிறைய ஃபார்ம் அவுட் ஆகி சில டீம் வேணான்னு வெளியில அனுப்புற பிளேயர்ஸை எடுத்து எகெயின் ஷைன் பண்ணி அவங்கள ப்ரூவ் பண்ணி வெளில அனுப்புவாங்க. அவங்க தான் CSK. அந்த மாதிரி தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியுமே இருந்திருக்கு. பட் ஆனா இவங்க மூணு பேரும் அதுல மாறுபட்டு இருக்காங்க இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மூணு பேருமே ஃபார்ம் அவுட்டு, பெருசா ரன்ஸ் எதுவுமே அந்த டீமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணல. பட் இப்போ CSK ல வந்ததுக்கு அப்புறமாவது CSK வோட ஸ்ட்ராட்டஜில அவங்க பயணிச்சாங்களான்னா
எல்லாருமே இந்த வருஷம் சொல்றது என்னன்னா, CSK வோட டெம்ப்ளேட் ஒர்க் ஆகல, டெம்ப்ளேட் ஒர்க் ஆகல அப்படின்னு.
கரெக்ட்.
அந்த டெம்ப்ளேட்ல வந்து ஒன் ஆஃப் the template தான் இதுவும். சம் எப்படி சொல்றது, லைட்டா ஃபேட் ஆயிட்டு இருக்கவங்கள கொண்டு ஃபேட் ஆயிட்டு இருக்கவங்கள கொண்டு வந்து திரும்பி ஒரு ஷைனுக்கு கொண்டு போவாங்க. லைக் அந்த மாதிரி தான் நான் இவங்க எல்லாருமே எதிர்பார்த்தேன். கண்டிப்பா விஜய் சங்கர் மேலேயும் தான் ட்ரஸ்ட் வச்சு, எல்லார் மேலேயும் தான் நம்ம பொதுவாக ட்ரஸ்ட் வைப்போம்னு வச்சுங்களேன். நான் ஏதோ CSK ஃபேன் மாதிரி புலம்பிட்டு இருக்கேன், பட் அதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு இதாக தான் சொல்றேன், சேயிங்காக தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்.
இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
ம் இல்ல சொல்றேன், நம்ம ஒரு எதுல சொல்றீங்க?
உங்களுக்கு பிடிச்ச டீம் எது IPL ல?
IPL நான் சின்ன வயசுல இருந்து CSK தான் பார்த்து இது பண்ணிட்டு இருக்கோம்.
அப்புறம் நீ CSK ஃபேன் தானே, அப்புறம் என்ன?
இல்ல சொல்றேன், இது அவேவா போயிட்டு இருக்க டாபிக்கை தாண்டி அதுக்கு சொல்றேன்.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, CSK ஃபேனா நான் பேசல அப்படின்னு சொன்னீங்களே, நீங்க CSK ஃபேன் தானே?
இல்ல CSK ஃபேன் தான் ப்ரோ. பட் நம்ம பேசும்போது அதை வந்து அது இது பண்ணிக்க கூடாதுல்ல, அந்த ஒரு மாதிரி ஆ யா அது நான் எனக்கு நானே சொல்லிக்கிறேன், அதுதான் உம் சொல்றேன்.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாதுங்கிறீங்க. ஓகே,
என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மூணு. அப்புறம் பார்த்தா நிறைய வந்துட்டு இப்ப எல்லாருமே எனக்கு இன்னொன்னு என்ன தோணுதுன்னா, ஸ்டீவன் ஃபிளமிங்கும் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்தா என்ன சொல்றாருன்னா, நீங்க ஸ்ட்ரைக் ரேட்டு இதையே பேசிட்டு இருக்கீங்க, நீங்க வந்துட்டு ஒரு கன்சிஸ்டன்சி பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க, ஆஹ் நீங்க வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் மேல இதுன்னு சொல்றதெல்லாம் ஓகே தான், பட் யங்ஸ்டர்ஸ் வந்து அது ஒரு வகையில நீங்க கிரிக்கெட் தெரிஞ்சவங்க எல்லாரும் யோசிச்சு பார்த்தாங்கன்னா அது கரெக்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்டீவன் ஃபிளமிங் பேசுறதையும் சரி, தோனி பேசுறதையும் சரி, லைக் இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு ஆடாதீங்க, கன்சிஸ்டன்சி இருக்காது.
கரெக்ட்.
ஆமா, இன்னைக்கு எத்தனை பேர் அந்த மாதிரி ஆடினவங்க எல்லாம் இப்போ அடுத்து இந்தியா ஆடிட்டு இருக்காங்க, இல்ல இந்தியாக்குள்ள இருக்காங்க, எவ்வளவு வாய்ப்புகள் கிடைக்குது.
இல்ல கன்சிஸ்ட கன்சிஸ்டன்சிங்கிறது ஒரு முக்கியமான வார்த்தை கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். நீங்க வந்து நான் வந்து ஐம்பது பால்ல இரநூறு அடிக்கிறத விட ஐம்பது மேட்ச்ல நீங்க இரநூறு இரநூறு அடிச்சுட்டு வர்றதை தான் இங்க எல்லாருமே கொண்டாடுவாங்க. அதை தான் இந்த இடத்துல பார்க்கணும் கண்டிப்பா.
இல்ல அப்பதான் உங்க லைஃப் உங்களுடைய அடுத்த கட்டமுமே ஒழுங்கா போகும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, நான் ஒரு மூணு பிளேயர் சொன்னேன், உங்க சைட்ல இருந்து?
ம் என் சைட்ல இருந்துன்னா Ashwin.
ஏன், என்ன காரணம்? ட்ரையோ வச்சிருக்கீங்க, மூணு ஸ்பின்னர் வச்சிருக்கோம், அட்டாக் பண்ணுவோம். நாங்க வந்து சென்னை சென்னை பா சென்னை சேப்பாக் பிச்சில் வந்து
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் அவரை எடுக்கும் போதுல இருந்து எனக்கு இல்ல Ashwin நான் ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, Ashwin வந்துட்டு இப்போ இந்த வருஷம் அவர் முப்பத்தெட்டு வயசு ஆகுது, அதெல்லாம் தாண்டி அவருக்கு சமீபமாவே டி டுவெண்ட்டில பெருசா கிளிக் ஆகாம தான் இருக்காரு.
அதாவது ஒயிட் பால்ல
யா, அந்த லோவஸ்ட் ஃபார்ம் இதுல வந்துட்டு ஒயிட் பால்ல அவருக்கு பெருசா ஷைன் இல்லைன்னு தான் தோணுது. அந்த ஆரம்பத்துல இருந்த, ஏன்னா அவரும் நிறைய ஒண்டர்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, பண்ணாமலாம் நம்ம வந்து அதை பத்தி பேசக்கூடாது. He has some legacy, அதெல்லாம் நம்ம ஒத்துக்கிறோம். பட் இப்போ ஓகே, இப்போ எப்படி சொல்றது, தோனிக்கு வயசாயிடுச்சு அவரை போங்கன்னு சொல்ற மாதிரி நான் இவரை சொல்ல வரல. இவருக்கு அந்த ஒயிட் பால் எது முடிஞ்சிருச்சுன்னு தான் எனக்கு தோணுது. ஆஹ் இன்னொன்னு என்னன்னா,
டெஸ்ட் பால் டி டுவெண்ட்டி கொண்டு வந்தா அவரை விளையாட வைக்கலாமோ?
யா அதுல நல்லா தானே போட்டுட்டு இருந்தாரு, அதுல நல்லாவே அவர் இது பண்ணிட்டு இருந்தாரு. ஒன்பது மேட்ச்ல ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு. எக்கனாமி பார்த்தா எக்கச்சக்கம் இருக்கு. அவருடைய அதாவது இந்த பதினெட்டு சீசன்ல அவரோட ஒஸ்ட் சீசனா இதாக தான் இருக்கு அவருடைய பவுலிங் கரியர்ல.
அதோட நீங்க சொன்னீங்க ஒ- ஒன்பது மேட்ச் ஏழு விக்கெட் தான் சொல்லி, சென்னையில மட்டும் நாலு மேட்ச் விளையாடி இருக்காரு, ரெண்டு விக்கெட் தான் எடுத்திருக்காரு.
இல்ல ஒரு அனாலிசிஸ்லாம் சொல்லுவாரு.
எக்கானமி பா
அப்ப வந்து அவரு Ashwin வந்துட்டு ஆர்ஆருக்கு விளையாண்டுட்டு இருக்கும்போது சென்னையோட ஃபோர்ட்ரஸை உடைக்கக்கூடிய ஒரே தகுதி உள்ள ஆள் வந்து Ashwin Ashwin பாரு. இன்னைக்கு சென்னைக்கே வந்து சென்னை ஃபோர்ட்ரஸ்லயே போட்டாலும் அவருக்கு உழுவல.
ஆமா, என்ன பண்றது? அ, இப்ப எல்லாரும்
பிச் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு அவ்வளோ அப்ரப்டா தெரில அதை பத்தி. ம்.
கிட்டத்தட்ட பதினாலு மேட்ச்ல ஒன்பது மேட்ச் விளையாடி இருக்காரு. அவர் வந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னர். பட் ஆனா அவர் ஆஃப் ஸ்பின் போட்டு நீங்க பாத்தீங்களா?
ஒரு லெஃப்ட் ஹேண்டர் கூட ஃபுல்லா அப்படி இப்படி போட்டிருந்தா லெஃப்ட் ஹேண்டர் ராணா மடக்கி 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 அடிச்சிட்டு இருந்தாரு.
கேரம் பால் தான் ப்ரோ யூஸ் பண்றாரு.
ம்.
அவரோட ஸ்ட்ரென்த்து
மேபி இல்ல ப்ரோ, அவர் கொஞ்சம் ஓவர் தாட் ப்ராசஸ் உள்ள ஆளு. எதுவும் இந்த வருஷத்துக்கு யோசிச்சுட்டு வந்துட்டாரோ என்னமோ தெரியல. நம்ம ஃபுல்லா போட்டு இதுலயே போவோம், ரிசல்ட் என்ன வருதோ பார்ப்போம், ஆஹ் ப்ராசஸை நம் ஓ ப்ராசஸை நம்புவோம், ரிசல்ட்டை பத்தி அப்புறம் யோசிப்போம்னு அவர் இறங்கிட்டார் போல தோனி மாதிரி.
டீம் ரிசல்ட்டையும் பார்க்கணும்ல. அவர் மேல இன்வெஸ்ட் பண்றாங்க, ஒன்பது புள்ளி ஏழு அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
சென்னை மாதிரி சேப்பாக் விக்கெட்ல அவரால் விக்கெட் எடுத்து தர முடியும், மேட்சை வின் பண்ணி தரக்கூடிய எபிலிட்டி இருக்குன்னு சொல்லி அவர் மேல நம்பிக்கை வச்சு எடுக்கிறாங்க.
ம்.
நூறு ஒரு பக்கம் சூப்பரா போட்டுட்டு இருக்காரு, விக்கெட் எடுத்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இவர் கண்டெயின் பண்ணி பேட்டரை வந்து ப்ரெஷர் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு சைட்ல உங்களுக்கு விக்கெட் விட ஆரம்பிச்சிடும். நூறு மட்டும் நல்லா போடுறாரு, விக்கெட் எடுக்கிறாரு. இவர் வராரு, ரன்ஸ் லீக் பண்றாரு.
சரி, Ashwin ஐ விடுங்க. அடுத்த பிளேயர் வந்து Pathirana bro.
கண்டிப்பா இது நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
Fielding worst, fielding worst bro. அதாவது தீக்ஷனா விட்டதை இவரு முடிச்சு கொடுத்துட்டு இருக்காரு ப்ரோ. தீக்ஷனா கேட்ச் கேட்சா விடுவாரு, அப்படியே வருவாரு, அப்படியே விடுவாரு, இது பண்ணுவாரு. அதே போல ஃபீல்டிங் நான் தடுக்க வேண்டிய ஃபோரையும் தடுக்க மாட்டேங்கிறாரு. ஏதோ ஆஹ் அதுவுமே தட்டு தடுமாறி விட்டுருந்தாருன்னா முடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரிதான் இருந்துச்சு.
கடைசி மேட்ச்ல ஒரு கேட்ச் பிடிச்சிட்டாரு ப்ரோ.
அப்புறம் பவுலிங் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவர்கிட்ட இருந்த அந்த மேஜிக் போயிடுச்சுன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த ஆஃப்டர் அந்த இன்டர்நேஷ்னல் இதுல வந்து ஆக்ஷன் ஆக்ஷனை வந்து அடுத்து மாத்துங்கிறதுக்கு அப்புறம் அவருக்கு சுத்தமா அந்த எபிலிட்டி போயிடுச்சு.
ஆமா. லங்கா பிரீமியர் லீக் கூட அவர் சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. நெறைய மேட்சஸும் விளையாடல.
லங்கா
இன்ஜுரி கன்சர்னும் இருக்கு அப்படிங்கிற ஒரு
எஸ்ஏ டி டுவெண்ட்டிலையும் பெருசா பண்ணலன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமாமா. பதிமூணு கோடி குடுத்து ரீடெயின் பண்ணாங்க. அ அதற்கு பதிலா வேற ஒரு பிளேயர், அதாவது ஃபாரின் பவுலர் மேல இன்வெஸ்ட் பண்ணா கரெக்ட்டா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு நீங்க நேதன் எல்லிஸை நம்பிருக்கலாம் தான் தோணுது. ஏன்னா ஆமா, ஃபர்ஸ்ட் மேட்ச் கொடுத்தாங்க எப்போதும் அப்படி இல்ல இல்ல CSK நீங்க இதை எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச்லயே முடிவு பண்றவங்க இல்ல இல்ல.
ஆ ஃபர்ஸ்ட் மேட்ச் வாய்ப்பு குடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்ல.
இப்ப எனக்கு என்ன புரியலன்னா இந்த வருஷம் வந்துட்டு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஆஹ் இவருக்கு ப்ரொமோட் பண்ணாங்க, Jadeja வை ப்ரொமோட் பண்ணாங்க டூபே இடத்துல, டூ Jadeja இடத்துல டூபே வந்துட்டு இது பண்ணாங்க, டீ ப்ரொமோட் பண்ணாங்க. எனக்கு அது எனக்கு அதை புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா ஸ்பின்னர் கிட்ட ரொம்ப கஷ்டப்படுறாரு Jadeja ரொம்ப. அதாவது தோனிக்கு அடுத்து மோசமான ஆவரேஜ் ஸ்ட்ரைக் ரேட்டும் ஆவரேஜும் வந்துட்டு வச்சிருக்கிறது ஸ்பின்னருக்கு அகேன்ஸ்டானா நம்ம டீம்ல Jadeja தான்.
Pathirana முடிச்சிட்டீங்களா?
Pathirana வும் வேணாம் விடுங்க, நான் அவரை பத்தி பேச விரும்பல. எனக்கு ஆத்திர ஆத்திரமா நேர்ல பார்த்த மேட்ச்லயும் அதே சொதப்பல் தான் பண்ணாரு. என் கூட இருந்தவங்க எல்லாம் திட்டிட்டே இருந்தாங்க, எத்தனை கேட்ச் தான்ப்பா இந்த பையன் விடுவான், இவனுக்கு கேட்ச் பிடிக்க தெரியுமா, அந்த மாதிரி தான். சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்றேன். பவுலிங் கூட விடுங்க ப்ரோ, எனக்கு அந்த கேட்சஸ் வின் எவ்வளோ ப்ரோ, எத்தனை ஒய்டு, எத்தனை எக்ஸ்ட்ராஸ், நீ மூ ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் கூட கொடுக்கலாம், பட் ஒரு எக்ஸ்ட்ராஸ் வந்து என்னென்னமோ பண்ணும்,
ஃபீல்டிங். கரெக்ட்.
அதுதான் மேட்ரு. ஸோ Pathirana முடிஞ்சிருச்சு.
அடுத்த உங்க லிஸ்ட்ல இருக்கிறது வந்து Jadeja வா?
இல்ல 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 நான் இதை சொல்லிட்டு இருந்தேன் லைக் ஆமா அது அந்த கொலாப்ஸ் ஒண்ணு, அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னே எனக்கு புரியல.
ம். Order, batting order.
நான் என்ன புலம்புறேன்னா Jadeja வை ஃபோர்த் இறக்குனாங்க ப்ரோ. அந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான் மோஸ்ட்லி பந்து போட்டுட்டு இருப்பாங்க. ஸ்பின்னர்ஸை வெறிகொண்டு அடிக்க ஆளு தூபே, அவரை பேசஸ் போட்டுட்டு இருக்கும்போது இறக்கிட்டு இருந்தாங்க. லைக் வந்து டோட்டலாவே அது ஒரு மாதிரி சே இதா இருந்துச்சு. அதே போல ஜேமி ஓவர்டனை டீம்ல வச்சிருந்தாங்க. அவரு ஃபிஃப்டீன் டு டெத் ஓவர்ஸ் வரைக்கும் சூப்பரா பந்து போடக்கூடிய ஒரு ஆளு. பால் ஓல்டாக ஓல்டாக அவருக்கு நியூ பால் கொடுத்தாங்க. எனக்கு என்னன்னே புரியல, இது என்ன எதுவும்.
டோட்டலா இந்த வாட்டி CSK வே கொலாப்ஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம்ல.
ஆமா, இது பார்க்கும்போது ப்ராக்டிக்கலா ஒரு மாதிரியா தான் இருந்து. எப்படி இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டு எக்ஸ்பீரியன்ஸ்னு எல்லாம் சொல்றாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருப்பாங்க. இந்த வருஷம் அவங்க யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்ததுமே ஒரு அந்த இன்ஜுரி ஒரு ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்கள ஸ்ட்ராங்கா பண்ணி நம்ம மாத்தி ஆகணும்னாலதான் கொடுத்துருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது.
இல்ல அதான் உண்ம. அ ஏன்னா ருத்ராஜ் இல்ல அந்த இடத்துல ஆயுஷ எடுத்துட்டு வந்தாங்க.
ம்
டெவால்ட் பிரேவிஸ் உள்ள வந்தாரு. அந்த சிங் வெளில போனதுனால அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஆமா.
அடுத்து உர்வில் பட்டேல் வந்தாரு. இவங்க எல்லாருமே இம்பாக்ட்ட கிரியேட் பண்ணாங்க.
ம் பேடிக்கு பதிலா உர்வில் பட்டேல் வந்தாரு.
ஆமா. இவங்க எல்லாருமே இம்பாக்ட்ட கிரியேட் பண்ணாங்க.
ம்.
இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்கன்னு நம்பப்பட்ட பிளேயர் பண்ணாததுனால தான் இவ்ளோ பெரிய டாக்கே போயிட்டு இருக்கு இங்க.
ஆமா.
அ இப்போ நம்ம வந்து விஜய் சங்கர், Hooda, Tripathi, Ashwin, Pathirana.
அதே போல இந்த கிவீஸ்ல ரெண்டு பேரும் எடுத்து வச்சிருக்காங்களா, அதுல யாராச்சும் ஒருத்தரை கழட்டி விடலான்னு யாரை வேணா கழட்டி விடலாம். கான்வே அண்ட் ரச்சின் ரவீந்திரா, இதுல யாராச்சும் ஒருத்தர் போனா பெட்டரா இருக்கும்னு தான் தோணுது.
ரச்சின். ஏன்னா ஆயுஷ்மா
அதுக்கு பதிலா ஒரு ஹார்ட் ஹிட்டர், ஒரு ஓப்பனர், ஓவர்சீஸ் ஓப்பனர் எடுத்துக்கலாம்.
ஏன்னா இப்போ டுவெண்ட்டி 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 ஃபோரில் பார்த்தோன்னா ருத்ராஜ் அண்டு கான்வே வந்து நல்லா செட் பண்ணி கொடுத்துட்டாங்க ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை.
இல்ல ஒரு ஹார்ட் ஹிட்டரே எடுத்துக்கலாம்.
நிறையா மேட்சஸும் வின் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் நல்லாவும் இருந்தது.
ம்.
அதை தொடர்ந்து கான்வேக்கு இன்ஜுரிங்கிறதுனால ரச்சினை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. ரச்சின் பெருசாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை.
ம்.
ஸோ அவருக்கு திருப்பியும் வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த ஆப்ஷனில் அவரை நம்பி எடுத்தாங்க. அவர் கான்வேவை ட்ராப் பண்ணிட்டு ரச்சினுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த சீசன்ல பெருசா அவரால் அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணி தர முடியல அவரால். ஸோ ரெண்டு பேர்ல ஒருத்தரை எடுத்துட்டு வரலாம். ஆயுஷ் மாத்ரே அண்ட் கான்வே விளையாடினா ருத்ராஜ் ஒன் டவுன்ல தான் நான் விளையாடுவேன்னு அடம் பிடிச்சாருன்னா அவரை ஒன் டவுன் கூட அனுப்பலாம்.
தெரியல, எல்லாமே காலம்தான் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏன்னா இப்போ ருத்ராஜ் வந்து நெக்ஸ்ட் இயர் இப்போ ஃபுல்லாக ரூல்ட் அவுட் ஆகிட்டாரு. நெக்ஸ்ட் இயர் அவர் தான் கேப்டன்சி பண்ண போறாரு. இது இல்லாமல் நிறையா வந்து ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. சஞ்சு சாம்சன் will come அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
Ashwin உக்கு பதிலாக ட்ரேட் பண்ண போறதா?
யா நிறையா போயிட்டுருக்கு. அங்கே டிராவிட்டுக்கும் அவருக்கும் ஏதோ ரிஃப்ட் உருவாயிடுச்சு. அதனால
இதுக்கு காரணமே ரியான் பராக் தான் சொல்றாங்க.
அந்த அளவுக்கு நமக்கு நம்ம கிசு கிசு மாதிரி ஆயிட போகுது ப்ரோ இப்படிலாம் பேசிட்டோம்னா. இதான் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, பார்ப்போம். மோஸ்ட் ப்ராபப்ளி அதான் இப்போ தோனி அடுத்த வருஷம் ஆடலாம், ஆடாமலும் போகலாம்.
அவர் இன்னும் ஸ்டேட்மெண்ட் ஓப்பனா சொல்லலை.
அதான் நான் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லை இதுங்கிற மாதிரி எப்போதும் டெஃபினெட்லி நாட்டுன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட்லேயே ஒரு இது இருக்கு. ப்ளஸ் அவரால் முடியல, நிறையா கேச்சஸ் ட்ராப் அவரே ட்ராப் பண்றாரு. ஸ்டம்பிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்க முடியல. அவருடைய வயசுக்கு அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸுக்கு இதெல்லாம் போதுமானது தான். இதுக்கு மேல வந்துட்டு நம்ம இன்னும் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது நம்மளுடைய முட்டாள்தனம்.
ஏன்னா அவரே சொன்னாரு, சூரியவன்சிட்ட வந்து ஏஜ் கேட்டப்போ கேள்வி கேட்டப்போ உங்க வயசு என்னன்னு கேட்டப்போ அப்பதான் தெரிஞ்சுது எனக்கு.
அந்த காலில் விழுந்ததை பத்தி கேள்வி கேட்டாங்க. ம் இல்ல இல்ல ஆக்சுவலி அது என்ன மேட்டர்னா, சூரியவன்சி வந்து உங்க காலில் விழுந்தாரே அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னோடனே உடனே வழக்கம் போல இவர் ஸ்டைல்ல வந்துட்டு ஆஹ் நான் வயசாயிட்டேன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாரு.
How old are you?
அதே போல என் டீம்மேட் ஆண்ட்ரே சித்தார்த் பேசிட்டு இருக்கும்போது we do have difference, இருபத்தஞ்சு வயசு Difference இருக்கு, அப்போதான் நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
Different.
ஐ மீன் வயசாயிடுச்சுங்கிறத நான் அப்போதான் ஃபீல் பண்றேங்கிற மாதிரி அவரு அவருடைய அந்த நகைச்சுவையான ஸ்டைல்ல வந்து கொடுத்துருக்காரு.
எனக்கு வயசாயிடுச்சுன்னா இதுதான் நம்ம லிஸ்ட்ல இருக்கிற வந்து ஒரு அஞ்சாறு பேர் யாரை யாரை தூக்கணும் அப்படிங்கிறது.
ம் ம்
கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது CSK ல எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல எப்படி இருந்தாலும் Jadeja வை இவங்க Ashwin ஏ இவங்க வந்து இத்தனை வருஷம் கழிச்சு எடுத்திருக்காங்கன்னா
இவங்க ஒரு குடும்பம் ப்ரோ, குடும்பத்தை கலைக்க மாட்டாங்கல்ல. தேன்கூட்டுல கல்லை எடுத்து விட்டெறிவாங்களா? விட்டெறிய மாட்டாங்களே. அதனால தேன்கூட்டை அப்படியே வச்சுட்டே தான் இருப்பாங்க. அந்த தேன் வீணா போற வரைக்கும் வீணா போகட்டும்னு விட்டுருவாங்க.
ம்
அந்த சீசன்ல நடந்துருச்சு, அடுத்த சீசனும் இது நடக்கக்கூடாதுன்னா அந்த தேன்கூட்டை உடைச்சுதான் ஆகணும், கலைச்சுதான் ஆகணும். வேற வழி கிடையாது CSK க்கு.
சரி ப்ரோ, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ரசிகர்களுக்கும் நிறைய கருத்து இருக்கும். இந்த சீசன்ல இருந்து எந்தெந்த பிளேயரை வெளில அனுப்பணுங்கிற கருத்து அவங்களுக்கும் இருக்கும்.
ஆமா
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
உங்களுக்கு இப்போ உங்களுக்கும் இந்த ஃபேண்டசி கிடைச்சா, அதாவது ரிலீஸ் பண்ணக்கூடிய பவர் இருந்துச்சுன்னா யார் யாரை ரிலீஸ் பண்ணுவீங்க, ஏன் ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் நெக்ஸ்ட் இயர் வந்து CSK க்காக இருக்கா இல்லை மற்ற மற்ற டீம்ஸ்க்கு இருக்கான்னு. இந்த வருஷமும் நிறையா அப்டேட்ஸ் இருக்குது, IPL அப்டேட்ஸ் இன்னும் ஸ்டில் பிளே ஆஃப்ஸ்லாம் இருக்குது. நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். பஞ்சாப் ஜெயிக்குதா, ஆர்சிபி ஜெயிக்குதா, மும்பை ஜெயிக்குதா, ஜிடி ஜெயிக்குதான்னு மொதல் ரெண்டு இடத்துல யார் ஃபிக்ஸ் ஆகிறாதுங்களையும் பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சென்னை கம்பேக் இருக்கான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
Okay, thank you.
Thank you thank you.